சிறப்பான தரமான சம்பவங்கள் உள்ள படம்னு இதை சொல்லணும். நான் ஒரு படம் பார்க்கும்போது நம்மளுக்கு இருக்கிற மனநிலை வேறையா இருக்கும், படம் பார்த்து முடிச்சுட்டு அதை ஓட்டி பார்க்கும்போது உள்ள மனநிலை வேறையா இருக்கும். அப்போ அந்த படத்தை பார்த்துட்டு நேற்று நான் யோசித்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சது எவ்வளவு விஷயங்கள் இந்த படத்தில் நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இதில் ஒரே ஒரு காட்சியை மட்டும் எடுத்துக்கிட்டே ரெண்டரை மணி நேரம் ஸ்கிரிப்ட் பண்ண முடியும். அத்தனை காட்சிகள் நிறைய, ரெண்டரை மணி நேரம் படத்துக்கான காட்சிகள் நிறைய இருக்குது. அதில் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா இயற்கை புதிரானது அப்படின்னு ஒரு போர்ஷன் ஒன்று வருது. எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு போர்ஷன் அது. ஒரு கணவர், ஒரு வீட்டில் ஒரு மனைவியும் கணவனும் இருக்கிறாங்க. அவங்கள பார்க்கறதுக்கு இன்னொரு கணவர் வராரு. இந்த இடத்துல எங்கேயுமே வந்து ஓப்பன் பண்ணவே இல்லை அது யாருன்னு. ஆனால் நம்ம வந்துட்டு பதட்டப்படுறோம், இவன் வந்துட்டான், என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிற ஒரு பதட்டம் இருக்குது. அந்த மூணு பேருடைய மனநிலையுமே வேறையா இருக்குது அந்த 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 காட்சியில. இவர் எல்லாம் பேசிட்டு தூங்கினதுக்கு அப்புறம் இறங்கி இப்படி நடந்து போவான், அவன் கால் காட்டி அப்படியே அவன் இறங்கி அந்த தாப்பால திறந்து அந்த லான்ல நடக்கிற வரைக்கும் பார்வையாளர்கள் ஒவ்வொருத்தர் மனசுலையும் ஒரு ரெண்டரை மணி நேரம் ஸ்கிரிப்ட் ஓடி இருக்கும். இவன் இதை பண்ண போறான், அது பண்ண போறான் அப்படின்னு ஒரு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு கதையை வந்து உண்டு பண்ணின ஒரு காட்சியா எனக்கு அது பட்டது. இரண்டாவது, இந்த படத்துல ரொம்ப முக்கியமா எனக்கு இருந்தது வந்துட்டு அமுதவனுடைய கேரக்டரைசேஷன், mammootty அவங்களுடைய கேரக்டரைசேஷன். அவருடைய அவருடைய அவர் வந்துட்டு ரெண்டு இடத்துல வந்து ரொம்ப எனக்கு வியப்பாக இருந்தது. என்னன்னா, இயற்கையை வந்து அவர் சொல்லிட்டு போறாரு, அந்த இயற்கை சூழ்ந்த அந்த இடத்துல இருந்து போறாருல, அவருடைய மகளை அழைச்சிட்டு போகும்போது அவர் சொல்றாரு, என்கிட்ட இருக்கிற அந்த என்னுடைய துக்கம், அந்த துவேஷம், பழிவாங்கும் உணர்ச்சி எல்லாமே வந்து தூசி மாதிரி எனக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. சரி, சொல்லிட்டு போயிட்டாருன்னா அவர் என்ன ஞானி ஆயிட்டாரா, அல்லது எல்லாம் கடந்து ஒரு கடவுள் நிலைக்கு போயிட்டாரா? எப்படி போக முடியும்? அடுத்து அவர் போறது நகரத்துக்குள்ள. நகரம் ஒருத்தனை அப்படி வாழ விடுமா? உள்ள வந்தோடனே அப்பவும் அப்புறம் அமைதியாக தான் இருக்கிறாரு. ஆனா இங்க அவருடைய பிரச்சனைங்கிறது என்னன்னா, தனக்கும் மகளுக்குமான பிரச்சனைகள் இருக்கக்கூடாது, தன்னுடைய மகள் ஒரு பாதுகாப்பான இடத்துல இருக்கா, யாரும் வந்து என்னுடைய மகளை கேள்வி கேட்க முடியாத ஒரு இடத்துல கொண்டு வந்து அவளை வச்சிருக்கேன், நான் இப்ப நிம்மதியா இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிற ஒருத்தர், அவருக்கு அவருக்கும் தன்னுடைய மகளுக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு மட்டுமே நினைக்கிற, தன் உறவுக்குள்ள பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிற ஒருத்தர் நகரத்துக்குள்ள போகும்போது அவ்வளவு சிக்கல்களை சந்திக்கிறார். உள்ள நுழைஞ்ச நகரத்துக்குள்ள போனதுல இருந்து ஒரு வீடு வாங்குறதுல பிரச்சனை, தன்னுடைய குழந்தையை எங்க சேர்க்கறதுன்னு தெரியாது, வேலையில பிரச்சனை, அக்கம் பக்கத்துல உள்ளவங்க சரியா நடந்துக்குவாங்களாங்கிறதுல வர்ற பிரச்சனை, தன் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல போஸ்டர் ஒட்டக்கூடாதுங்கிற அளவுக்கான பிரச்சனைகள் உள்ள ஒருத்தன் எவ்வளவு இறுக்கமாவான். தன் வீட்டு கதவை திறந்து ஒருத்தங்க போய் சாப்பிட்டுட்டு இருக்காங்க ரெண்டு பேர். அவன் கேட்குறான், இது இதே உன்னுடைய வீடை நான் திறந்து உள்ள வந்தானா நீ சும்மா இருப்பியா அப்படின்னு கேட்குறான். அப்படி கேட்குற கதாபாத்திரம் அது இல்லை. ஆனா இந்த நகரம் அப்படி மாத்திருக்கு. இதே ஆள் தான், இதே அமுதவன் தான் இயற்கை சூழ்ந்த அந்த இடத்தில் இருக்கும் பொழுது, அமைதியான இடத்துல இருக்கும் பொழுது தன்னை ஏமாற்றி ஒரு வாரம் தன்னோடு குடித்தனம் பண்ண பொண்ணு தன்னுடைய சொத்துக்காகத்தான் இவ்வளவு ஏமாத்திருக்கான்னு தெரிஞ்ச பிறகும் அந்த வார்த்தையை சொல்லிட்டு போறான்.
இவ்வளவு நல்ல குழந்தை இருக்கிற நீ என்னை ஏமாத்திருக்கிறேன்னா உனக்கு எவ்வளவு பெரிய துன்பம் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அவன் கணவன் கிட்ட சொல்றான். கையெடுத்து கும்பிட்டுட்டு மன்னிப்பு கேட்கிறான். நீ அவனுடைய கணவன் தெரியாம நான் அவ்வளவு பேசிட்டேனே அப்படின்னு மன்னிப்பு கேட்கிறான். அந்த மனம்தான் திரும்பி இவ்வளவு சிக்கல்களுக்கு ஆட்பட்டு என் வீட்டுக்குள்ள நீ வந்து சாப்பிடு, உன் வீட்டுக்குள்ள நான் வந்தா சரியா இருக்குமா அப்படின்னு கேட்கிறான். அந்த கேரக்டரைசேஷனோடைய அந்த சேஞ்ச் இருக்குதுல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த படத்துல ஏன் இந்த இயற்கையை பற்றி திரும்ப திரும்ப வந்து சொல்லிக்கிட்டே வர்றாங்கன்னு உணர்கிற தருணமாக அது இருந்தது. அப்புறம் பொதுவாக எல்லாருக்குமே எழுகிற கேள்வி ஒன்று உண்டு, இப்படிப்பட்ட ஒரு குழந்தையை விட்டுட்டு ஒரு அம்மா எப்படி இன்னொருத்தனோட போக முடியும் அப்படிங்கிற கேள்வி உண்டு. உங்களுக்கு தெரியுமா, குழந்தை பருவத்திலே ரொம்ப முக்கியமான பருவம் எது தெரியுமா? தன்னோட நம்மளுடைய குழந்தை எந்த நேரம் நம்மளுடைய கவனத்தை கோருகிற ஒரு பருவம் உண்டு. கரெக்டாக அது தவழ்கிறதும் எழுந்து நடக்கிற சமயமும். அந்த சமயத்துல அந்த குழந்தையை பார்த்துக்கிறது அது அப்பாவோ அம்மாவோ, குறிப்பா அம்மாக்கள் நேரத்துக்கு சாப்பிட முடியாது, நேரத்துக்கு தூங்க முடியாது, ஒரு பதட்டத்தோடையே தான் இருக்க முடியும். ஏன்னா எப்ப வேணாலும் கீழே விழுவாங்க. ஒரு நாளைக்கு நாலஞ்சு தடவை கீழே விழுவாங்க. அவங்களுக்கு அந்த கிஸ்மிஸ் பழமும் ஒன்னா தான் இருக்கும், கரப்பாம்பூச்சியும் ஒன்று போல தான் இருக்கும், எடுத்து வாயில போட்டுடுவாங்க. எந்த நேரத்துல என்ன நடக்கும்னு தெரியாத ஒரு பதட்டத்தை நம்மளுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க, வயிறை பிடிச்சி இழுப்பாங்க. அப்போ எந்த நேரமுமே நம்ம குழந்தைகளுக்கு வந்து முழு கவனமும் நம்மள்ட்ட இருந்து வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி குழந்தைகளை நம்ம எப்படி கடக்கணும் தெரியுமா? இவங்க வ வளர்ந்துருவாங்க, இது ஒரு ஸ்டேஜ் தானே அப்படிங்கிறதுனால நம்ம அதை ரசிக்கிறோம், வீடியோ எடுக்கிறோம், போட்டோ எடுக்கிறோம். நினைச்சு பாருங்க, இப்படியே தான் உன் குழந்தை கடைசி வரைக்கும் இருக்கும்னு சொன்னா அந்த தாய் வெறுப்பு வெறுப்பு வருமா வராதா? எந்த நேரம் என்னுடைய சுதந்திரத்தை மொத்தமாக வாங்கி கொள்கிற ஒரு ஜீவன், எந்த நேரம் என்னால் வேற எதையுமே யோசிக்க முடியல அப்படின்னு ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்து பார்த்தவர்களுக்கு தான் தெரியும். பதினாறு பதினான்கு வருட காலம் அப்படிங்கிறது ஆயுள் தண்டனைக்கான காரணம். அதனாலதான் அது ஆயுள் தண்டனைன்னு சொல்றோம். ஒரு நாள்ல நீங்க பதினாலு வருஷத்தை நீங்க எடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய ஆயுள்ல பாதி போயிடுச்சுன்னு அர்த்தம். அப்படி ஒரு அறைக்குள்ள, அந்த அறைக்குள்ள சிறைக்குள்ள அந்த குழந்தையோடய அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க பதினாலு வருடங்கிறது. சரி, இப் இப்படிப்பட்ட அம்மாக்களே இருந்ததே கிடையாதா? இப்படிப்பட்ட குழந்தைங்களுடைய அம்மா என்ன விட்டுட்டு போயிடுறாங்களா எல்லா அந்த குழந்தைங்களை அப்படின்னா அதுக்கும் ஒரு விஷயம் அதில் வச்சிருக்கிறாங்க. அவ சொல்றா தெளிவா, என் குழந்தைய பார்த்துக்கிறது கூட எனக்கு விஷயம் இல்லை. அர்த்தம் அதுதான், குழந்தைய பார்த்துக்கிறது கூட அர்த்தம் விஷயம் இல்லை. உன் தம்பி, உன் தம்பி ஒய்ஃப், உங்க அம்மா எல்லாருடைய பாரத்தையும் சேர்ந்து நான் இத்தனை வருஷம் சுமந்திருக்கேன். அப்படி என்ன அவ பாரத்தை சுமந்துருப்பா? அடுத்த சீன் வருது, ரொம்ப கத்தினேன்னா நாயை விட்டு ஏவி விட்டுருவேன், இவளை தலைமுழுகுன்னு நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். அவன் கேட்டுட்டு அந்த அமுதவன் போய்கிட்டே இருக்கான். அந்த வார்த்தையை கேட்டு அந்த பொண்ணால போக முடியாது, பதினாலு வருஷம் கேட்டுட்டு தான் ஆயிருக்கணும். பின்ன போகாம என்ன பண்ணுவா அவ? சரி, போறது யாரை பார்க்கறதுக்கு போறா? இதுதான் ரொம்ப அற்புதமா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து நுணுக்கமா பார்த்து பார்க்க வேண்டிய இடமா இருந்தது. அந்த படத்துல சொல்ற மாதிரி mammoottyங்கிறது ஹீரோ, அந்த பர்சனாலிட்டி நம்மளுக்கு தெரியும், உயரமாக அழகாக இருக்கிற ஒரு பர்சனாலிட்டி. அவங்கள விட்டுட்டு அவங்க தேடி போனா ஒருவர் யாரா இருக்கிறார்? நம்மளோட பொது புத்தியில ஆஹ் படிஞ்சிருக்கிற நிறம் கம்மியான உள்ள ஒருத்தர், தொந்தியும் தொப்பையுமாக இருக்கிற ஒருவர், வழுக்கை விழுந்த ஒருவர், அவரை தேடி அந்த அம்மா போறாங்க.
இந்த படத்துல இன்னொரு சீனும் அதுக்கு இருக்குது, அழகா கனெக்ட் பண்ற மாதிரி. அந்த வீட்டுக்கு வேலைக்காரம்மா வந்து வேலை பார்க்கறதுக்கு வருவாங்களா, அந்த பணியா பணிப்பெண் வருவாங்கல்ல, அவங்க சொல்லுவாங்க, ரூபாயை கீழே வைங்க, அவன் பார்த்தா அவன் கையில இருந்து வாங்கினா இது அதுக்கும் ஏதாவது சொல்லுவான், ஏன்னா நீங்க வேற கலரா உயரமா இருக்கிறீங்க அப்படின்னு. அந்த ஆணுக்கு தெரியல, ஒரு பெண் ஒரு அழகையும் ஒரு உயரமான இருக்கிறவங்களையும் பார்த்துட்டு தான் போவா அப்படின்னு அந்த அந்த ஆணுக்கு தெரியல. ஆணுக்கு தெரியாதது போல நிறைய பேருக்கு இங்க தெரியல. அதனாலதான் இங்க வந்துட்டு இந்த பெண் வந்து ரொம்ப சர்வசாதாரணமா, ஆஹ் அதுவும் அந்த அவர் வந்து மேலே ஏறி முதல் தடவை அவருடைய மனைவி கிட்ட, அந்த தங்கம் கிட்ட பேச வரும் பொழுது ஆஹ் அது வந்து திட்டமிட்டு வைக்கப்பட்டதான்னு எனக்கு தெரியல. அவங்க ரெண்டு பேரும் ஒரு சோஃபால உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு அவர் அப்படியே கீழே இறங்கிடுவார். இந்த உரையாடலை தன்னுடைய மனைவியோடு அவர் ஆரம்பத்திலே நடத்தியிருந்தாருன்னா நம்ம போயிருக்காது. அந்த அம்மாவுக்கு உரையாடுறதுக்கு அவர் வாய்ப்பே தரல. இதெல்லாம் சேர்ந்துதான் நாம வந்து இன்னைக்கு ஒரு பெண் ஏன் இப்படி வந்துட்டு போறா அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த பேப்பர்ல எல்லாம் நான் பார்க்கும்போது சில பேர் சொல்லுவாங்க, கள்ளக்காதலனுடன் ஓட்டம் அப்படின்லாம் போடும்போது அந்த கள்ளக்காதலனுடைய முகம் போட்டோல சில சமயம் ரொம்ப ரேரா போடுவாங்க. புது பொண்ணுங்க போட்டோ தான் போடுவாங்க, சில சமயம் ரேரா அந்த பையன் போட்டோவும் போட்டுருவாங்க. போடும்போது சொல்லுவாங்க, இந்த மூஞ்சியை பார்த்துட்டா ஓடினா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம மனதுல அப்படி பதிஞ்சிருக்கு. யாராவது யாரு கூடயாவது வந்து லவ் பண்ணாலோ இது பண்ணாலோ அவன் ரொம்ப அழகானா இருக்கணுங்கிறது நம்மளுக்கு பதிஞ்சிருக்கு. தேவையில்லை, அவளுக்கு உள்ள ஒரு நியாயம் இருக்குது. அந்த புள்ளியை நாம எங்கேயோ தவற விடுறோம். அது இந்த இடத்துல ரொம்ப இந்த படத்துல எனக்கு ரொம்ப பிடித்திருந்த ஒரு இடமாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த அம்மா அப்பாவுக்கும் அந்த தகப்பனுக்கும் அந்த குழந்தைக்குமான அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதுல்ல, அதை நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால், ஒரு அம்மாவுக்கும் குழந்தைக்குமான அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்கும்னா, ஒரு தொடுதல்லையோ ஒரு அரவணைப்புலையோ ஒரு செல்லமாவோ ஒரு பேச்சுனாலேயோ ஒரு செயல்னாலேயோ அம்மாவுக்கும் குழந்தைக்குமான பாண்டிங் வந்துடும். அப்பாக்கள் எப்படி குழந்தைய வந்து பார்த்துக்குவாங்கன்னா, நான் உனக்கு வந்து எல்லாம் பேசுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் சொல்லுவாங்க, நான் உனக்கு வந்துட்டு இன்னைக்கு வரும்போது அப்பா உனக்கு சாக்லேட் வாங்கி தரேன், இன்னைக்கு வரும்போது உனக்கு ஒரு பொம்மை வாங்கி தரேன் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அப்பாவுக்கும் தகப்பனுக்கும் ஒரு குழந்தைக்கும் நடுவில் எப்போதுமே ஏதாவது ஒரு கடத்தி தேவைப்படுது. ரொம்ப மைன்யூட்டான இடங்கள்ல எல்லா நிறைய சமயங்களில் நீங்கள் அதை பார்க்கும்போது பாருங்க, அம்மாக்கள் ஒருபோதும் அதை சொல்றதே இல்லை, நான் அதை வாங்கி தரேன் இதை வாங்கி தரேன், அது இயல்பாக நடக்கும் அந்த இது. இதே தான் இந்த படத்துல அவர் வந்துட்டு என்ன ஆடுவார், பாடுவார், குதிப்பார், அதை செய்வார், இது செய்வார், என்னெல்லாமோ செய்வார். அந்த பொண்ணு அசரவே அசராது, இதெல்லாம் எனக்கு தெரியும் போ அப்படின்னு உட்காந்துருக்கும். அவர் அந்த நெயில் பாலிஷை கூட்டிட்டு வருவார் தெரியுமா, அப்ப அந்த முகத்துல ஒரு சிரிப்பு வரும். அடுத்து அந்த குருவி அவர் காப்பாத்துவார்ல, அந்த இடம் வந்து அற்புதமான ஒரு இடம். இத்தனை வருடம் ஆறு மாச காலம் நான் செய்யாததை ஒரு குருவி வந்து செஞ்சுட்டு போகுது அப்படிங்கிறது ஒரு தகப்பனுக்கும், என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் சொல்றது, ஒரு தகப்பனுக்கும் ஒரு குழந்தைக்கும் நடுவில் எப்பவாவது ஒரு சின்ன விஷயம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்துருச்சுன்னா அந்த அன்பு வந்து ரொம்ப பேரன்பு, அற்புதமான கனமாயிடும். இயக்குனர் அவர்கள் ஒரு தகப்பனுடைய இடத்திலிருந்து யோசித்த காட்சியாகத்தான் நான் அதை பார்க்குறேன், அந்த இட அந்த இடத்த.
ரெண்டாவது, இந்த படத்துல வந்துட்டு அவங்க சொன்னாங்க, ஷாலின் பேசும்போது ஒரு விஷயம் சொன்னாங்க, எனக்கு இங்கே பதிவு பண்ணணும்னு தோணுது. திருநங்கைகள்ல இருந்து மாற்றுத்திறனாளிகள், மா மாற்றுப்பாலினத்தவர்கள், வயதானவர்கள் எல்லோருக்குமே அவர்கள் அவர்களுக்கான அந்த பாலியல் இச்சை இருக்குது. சரி, நாம நம்மளுக்கு ஒரு கேள்வி எழும் இயல்பா, அவங்க பேசும்போது நம்மளுக்கு எழும். அப்போ நாம என்னங்க பண்ண முடியும்? நாமெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? நாம அதை எடுத்து என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண வேண்டாம். விமர்சனம் பண்ணாம இருந்தாலே போதும். நாம அமைதியாக அதை கடந்துட்டாலே போதும். நாம அவர்களுடைய வழியை, அவர்களுடைய விஷயத்தை அவரவர்கள் பார்த்துக் கொள்கிற சாமர்த்தியம் சூழலும் உண்டு எப்பவுமே. இவங்க எதுக்காக பயப்படுறாங்கன்னா, நம்மள மாதிரி நாலு பேர் இருந்து இவன் அப்படி பண்ணிட்டான் இப்படி பண்ணிட்டான்னு சொல்லும் போது அவர்களுக்கு வருகிற அச்சம் இருக்குதுல்ல, அதுதான் அவங்கள வந்து பயமுறுத்துது. அதை நம்ம செய்யாம இருந்தாலே போதும். குறைந்தபட்சம் நம்ம அதைத்தான் செய்யணும், அமைதியாக இருக்கணும். இந்த பெண்ணுக்கு வந்துட்டு அந்த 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 குழந்தை இருக்குதுல்ல, அந்த குழந்தையை பத்தி பேசும்போது எனக்கு ஒரு சம்பவம் என்னுடைய இதுல இருந்து ஞாபகம் வருது. எனக்கு தெரிந்த ஒரு ஒரு சிறுவன், அவனுக்கு இந்த மாதிரியான வந்துட்டு மூளைத்திறன் குறைபா குறைபாடு உள்ள ஒரு மாற்றுத்திறனாளி அந்த பையன். அவனை கொண்டு போய் சின்ன வயசுல ஒரு ஹோம்ல போய் சேர்த்தாங்க. நான் போயிருந்தேன் அப்போ. அந்த ஹோம்ல நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் ஒரு கட்டம் வரைக்கும் தான் அந்த ஹோம்ல பார்த்துக்குவாங்க, அதுக்கப்புறம் அனுப்பிடுவாங்க. அவனுக்கான அந்த பேசிக் ட்ரைனிங்லாம் கொடுத்துட்டு அனுப்பிடுவாங்க. ஆனால் இவனை திருப்பி வளர்க்கறதுக்கு அவங்க அப்பா உயிரோட இல்லை, இறந்து போயிட்டாரு. அவங்க அம்மா வந்து வேறு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த கணவர் வந்து இந்த குழந்தைய வளர்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அந்த குழந்தைய வந்து திருப்பி அவங்களால வச்சுக்க முடியாது, யாரும் இல்லை. அப்போ அவங்களுடைய உறவினர் ஒருத்தர் என்ன பண்றாங்க, திரும்ப அந்த ஹோம்ல எவ்வளோ நாள் இருக்கட்டுமோ இருக்கட்டும்னு. அவங்க திரும்ப திரும்ப சொன்னது என்னன்னா, இந்த மாதிரியான டீனேஜில் உள்ள குழந்தைகளை எங்களால் ஹேண்டில் பண்ண முடியாது, சேர்த்து ஒரு இடத்துல வச்சிருக்க முடியாது, இதுதான் எங்களுடைய நிலைமை அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இது போல எத்தனையோ தாய்மார்கள், எத்தனையோ பேர் என்ன பண்றது குழந்தைய அந்த சமயத்துல அப்படின்னு தெரியாம என்ன ஒரு மன குழப்பத்திலையும் தான் இருக்கிறாங்க. இதுல ரெண்டு விஷயம் இந்த படத்துல முக்கியமான விஷயமா எடுத்து வைக்கிறாங்க. ஒண்ணு, ஒரு இடத்துல அந்த டாக்டர் கேரக்டர்ல ஒரு சமுத்திரகனி பேசுறது. இன்னைக்கு வந்து இந்த குழந்தைங்கன்னு இல்லை, நார்மலா இருக்கிற பதிமூன்று பதினான்கு வயதுள்ள குழந்தைகளுக்கே இந்த மாதிரியான பாலியல் இச்சைகள் தேவைகள் இருக்கும் பொழுது அதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியாம பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ற ஒரு இடம் வருது. நான் இதை படம் பார்க்கும் பொழுது நான் நினைச்சது என்ன, அதை வந்து நான் கேள்வியா முன்வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த படம் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தொற்றிருக்குது. அதனாலதான் தமிழின் மிக முக்கியமான படம் அப்படின்னு நாம சொல்றோம். இது வரைக்கும் யாருமே பேசாத ஒரு களத்தினை எடுத்திருக்குது. ஒரு ஸ்பாஸ்டிக் சைல்டை பத்தி நீங்க பேசுகிற ஒரு படமாக இருந்தால் அது நம்ம வேற மாதிரி கடந்து போயிட முடியும். ஆனா இது அந்த குழந்தைகளுக்கும் சில தேவைகள் இருக்குது அப்படின்னு ஒரு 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 யாருமே தொடாத ஒரு சப்ஜெக்டை நீங்க தொட்டுட்டு அதற்கு ஒரு பதில் இல்லாம நீங்க முடிச்சது எனக்கு மிகப்பெரிய ஒரு குறைபாடா இருந்தது. இந்த படத்துல மிகப்பெரிய வருத்தமா இருந்தது. ஒருவேளை அதற்கு நீங்க ஒரு இயக்குனருடைய பணி என்பது கேள்வியை முன்வைப்பது அப்படிதான், அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்வீர்கள். ஆனால் எங்களுக்கு தீர்வு தேவையில்லை. நிறைய விஷயத்துக்கு நீங்க தீர்வு சொல்ல முடியாது, ஆனா பதில் சொல்ல முடியும். நீங்கள் சொல்வதற்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த படத்துல எல்லாருக்குமான பதில் இருக்குது. அமுதவனுக்கான பதில் இருக்குது. அவனுடைய தேடலுக்கு, அவனுடைய சிக்கலுக்கு, அவனுடைய மனக்குழப்பத்துக்கான பதிலாக மீரா கிடைச்சிருக்கிறா. மீராக்கான பதில் இருக்குது. அவள் ஏங்குகிற ஒரு காதல் கிடைச்சிருக்குது. விஜயலட்சுமிக்கு ஒரு பதில் இருக்குது இந்த படத்துல. அவ சொல்றா, என் ஏதாவது ஒண்ணு கேட்டுட்டு போங்கன்னா, ஆனா ஏதோ ஒரு விதத்துல அவன் நினைச்சது நடந்திருக்குது, அவனுடைய கணவரோட திரும்பி போய் சேர்த்துட்டா அவளுக்கு ஒரு பதில் இருக்குது. ஆனா ஏன் இந்த குழந்தைக்கு ஒரு பதில் இல்லை இந்த படத்துல? எத்தனையோ பெற்றோர்கள் இன்னைக்கும் சிக்கி தவிக்கிற ஒரு விஷயத்தை நீங்க தொட்டுட்டு அதுக்கு நீங்க ஏன் பதில் சொல்லாம விட்டுட்டீங்க அப்படிங்கிற கேள்வி எனக்கு இருக்குது. ராம் சார் இல்லை இருந்திருந்தானா நான் அவர் முன்னாடி அந்த கேள்வியை நான் வச்சிருப்பேன். மொத்தத்தில் இந்த படம் மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை தந்ததுன்னு தான் சொல்லணும். குறிப்பாக அந்த படத்தினுடைய ஒளி ஒளி ஒளிப்பதிவும் ஒளிப்பதிவும் என்ன ஒரு சைலண்ட் இந்த படத்தில். சின்ன சின்ன விஷயம், எனக்கு அந்த சைலண்ட் அந்த சவுண்ட் எஃபெக்டை ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த படம் ஏன் முக்கியம்னா ஒளியும் ஒளி மூலமாக நான் நினைக்கிறது. இந்த படம் வந்து ஓடிட்டு இருக்கும்போது தேட்டரே சைலண்ட்டாக இருந்தது. என்னவோ நடக்குது நம்மளுக்கு முன்னாடி அப்படிங்கிற ஒரு அச்சம் இருந்தது, பயம் இருந்தது. ஒவ்வொரு தடவையும் நீங்க இயற்கை ஆபத்தானதுன்னு போடும்போது எனக்கெல்லாம் பதறிடுச்சு, ஐயோ என்னவோ நடக்க போகுதுன்னு. அந்த சைலண்ட் ஒரு முதல் பாதியில இருந்த சைலண்ட் இருக்குல்ல, அது சில பார்வையாளர்களால தாங்கிக்க முடியல அந்த சைலண்ட்டை. அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு ஏதோ பேசுறாங்க, அதை கலாய்க்கிறாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா அவங்க பழகலை, மௌனத்துக்கு பழகலை. நாம சொல்லி சொல்லி இந்த இந்த மியூசிக்கையும் ஆர்ஆரையும் நம்ம போட்டு போட்டு அடிச்சு அடிச்சு அவங்களுக்கு காட்டி காட்டி அதுக்கு பழக்கப்பட்ட அந்த மனதிற்கு உண்மையா நேரடியா யதார்த்தமா நம்ம முகத்துல வந்து அரையிற உண்மையை அமைதியா கடக்க முடியல. இது போன்ற அமைதியாக கடக்க முடியாதவர்களுக்காகத்தான் இந்த படத்தை நாம கொண்டு போய் சேர்க்கணும். அவங்கள பழகணும், இப்படியும் இருக்குது அப்படின்னு பழக வைக்கிறதுக்காகத்தான் நாம கொண்டு போய் இந்த படத்தை சேர்க்க வேண்டியது இருக்கு. திரும்ப திரும்ப இந்த படத்தை பற்றி நாம பேச வேண்டியது இருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த படத்தின் சில காட்சிகளுக்காக சில காட்சிகளுக்காக நாம இந்த படத்தை மீண்டும் மீண்டும் கொண்டாட வேண்டியிருக்குது. அதற்கான ஒரு வாய்ப்பாக என்னை அழைத்தமைக்காக என்னுடைய நன்றி. இந்த குழுவினர், படக்குழுவினர் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.